இந்தியாவில் வாடகை மனைவிகளை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்ற தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது நம்ம கல்யாணம் ஆகாத ஆண்களுக்கு இந்தியாவில் வாடகை மனைவியாக வாழ்வதற்கு பெண்களை வந்து விற்கிறாங்க, ஏலம் விடுறாங்க அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு முழு விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்தியாவுல எந்த மாநிலத்துல பெண்களை வந்து ஏலத்துல விட்டு அதை வந்து ஆண்கள் வந்து ஏலத்துல எடுத்து வாடகை மனைவியாக அவங்கள ஏற்றுக்கொள்றாங்க, எதுக்காக இதை பண்றாங்க, எவ்வளவு காலமாக இதை பண்றாங்க, இதுக்கான தொகை எப்படி செலுத்துறாங்க, எப்படி இதெல்லாம் வந்து யாருக்கும் தெரியாம நடக்குது அப்படின்ற தகவலை தான் நாம விளக்கமாகவும் விரிவாக பார்க்கலாம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். உலக நாடுகள் மத்தியில இந்தியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜனநாயக நாடு. ஸோ எல்லா விதமான மக்களும் இந்த நாட்டுல வந்து ஒன்றா வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எல்லா சமயத்தையும் சார்ந்தவர்களும் நாட்டுல வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஒற்றுமையா இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்தியாவில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல்வேறு தரப்பட்ட மொழி பேசுறவங்க இருக்காங்க, பல்வேறு தரப்பட்ட மத வழிபாடு உள்ள மக்கள் இருக்காங்க, இப்படி எல்லா மக்களும் இருக்காங்க. எல்லா விதமான சடங்குகள் சாம்பிரதாயம் ஒவ்வொருத்தருக்கும் வேறுபட்டாலும் அது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபெஸ்டிவலா இந்தியா வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாடு இந்திய நாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய நம்ம இந்திய நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா வேற்று நாடுகளை போல கலாச்சாரம், அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சமீபத்துல இந்தோனேஷியால வந்து பாத்தீங்கன்னா நம்மளே கூட ஒரு பதிவேற்றம் பண்ணியிருப்போம். அதாவது இந்தோனேஷியாவுக்கு சுற்றுலா பயணிகளா யாருன்னா வந்தாங்கன்னா அவங்க சுற்றுலா பயணியா வந்து அங்க இருந்து தங்கி போற நாள் வரைக்கும் அவங்க வந்து ஒரு ஆண்கள் தனியா வந்திருந்தாலோ இல்லை ஒரு பெண்கள் தனியா வந்திருந்தாலோ அங்க வந்து வாடகை மனைவியாக அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்களை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு வாரம் தங்க போற சொன்னா ஒரு வாரம் ஸ்டே பண்றதுக்கு ஒரு பெண்ணை வந்து நம்ம கூட வந்து மனைவியா, அதாவது கல்யாணம் பண்ணிக்கலாம். கல்யாணம் பண்ணிட்டு அந்த 1 வீக் கழிச்சு நாம வெளியே வரும்போது அவங்கள டைவர்ஸ் பண்ணிட்டு வந்துடணும். அவ்வளவுதான் மேட்ரு. ஸோ அது வரைக்கும் அவங்க நம்ம கூட இருப்பாங்க. இதை நம்ம போக சொல்ல வந்து நம்மளை அடம் பிடிக்கிறதோ நம்மளை வந்து நீங்க தான் கல்யாணம் பண்ணிட்டீங்க வச்சுக்கிறதோ அப்படிலாம் இல்லை. ரெண்ட் ஒய்ஃப்னே இருக்காங்க, ரெண்ட்டுக்காகவே அவங்க ஒய்ஃபா இருப்பாங்க, அவங்க போயிடுவாங்க. ஸோ இது வந்து மேலை நாடுகள் தான் நடக்குது அப்படின்ற விஷயமா பார்த்தா இந்த அதிர்ச்சி மூட்ட தகவலை வந்து படிக்கும்போது, ஆர்டிகளை படிக்கும்போது உண்மையாவே பார்த்தீங்கன்னா மெய் சிலிர்க்க வச்சுது. ஏன்னா இது மாதிரியான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில நடக்குது. ஸோ இந்தியாவில வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாவே இந்தியா எந்த மாநிலமா இருந்தாலும் எந்த மொழி பேசுபவர்களா இருந்தாலும் இந்தியாவில வந்து பார்த்தீங்கன்னா ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு சொல்ற ஒரு கான்செப்ட். பல ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்கு, பல விஷயங்கள் இப்போ வந்து நாட்டுல வந்து வளர்ந்துருச்சு, எல்லாம் பண்றாங்க, அது பண்றாங்க, இது பண்றாங்க. இந்த விஷயத்துக்குள்ள நம்ம போவேன்னா நம்மளுடைய பாரம்பரியம், இந்தியாவோட பாரம்பரியம் அப்படின்னு சொன்னாலே அதை ஒரு சின்னதா லாஜிக்கா சொல்லணும்னு கேட்டா ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற விஷயமா தான் இருந்துச்சு. ஸோ அப்படிதான் இருக்கு. ஆனா இப்போ இந்த அதிர்ச்சி மூட்ட தகவலை வந்து எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம இந்தியாவுல ஒரு மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா பெண்களை வந்து வாடகைக்கு, அதாவது ரெண்ட் ஒய்ஃபா, அதாவது அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள், திருமணம் ஆகாத ஆண்களுக்கு பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா, அதிலும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா 13 வயதுல இருந்து 18 கூட கிடையாது, 13 வயதுல இருந்து 18 வயதுக்குள்ளா இருக்கிற பெண்கள் தான் அதிக அளவுல ஏலம் விடப்படுவதாகவும், அந்த ஏலத்துல அந்த பெண்களை வாங்கி ஒரு வருடம் வந்து ஆண்கள் வந்து பயன்படுத்திக்கலாம், அவங்க கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் படிக்கும் போது ரொம்ப வந்து என்னடா இது இந்தியாவில இப்படி நடக்குதா, அப்ப எங்க நடக்குது, ஏன் நடக்குது, நம்ம இன்னும் அதை தீவிரமா பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்த சடங்கு சம்பிரதாயம் வந்து பாத்தீங்கன்னா பல ஆண்டுகளாக இந்தியாவில தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ வரைக்கும் இந்த விஷயம் வெளியே வரல. ஆனா சமீபத்துல இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்திருக்கு. மத்திய பிரதேசல தான் இந்த தவறு வந்து நடக்குது. ஸோ பெண்களை வந்து பாத்தீங்கன்னா இங்க ஆண்களுக்காக ஏலம் விடுறாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 15,000 ரூபாயில ஆரம்பிச்சு 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஏலம் விடுறதா சொல்றாங்க. அதாவது 15,000 ரூபாயில ஆரம்ப விலையா பார்க்கப்படுது. ரொம்ப அழகாகவும் ரொம்ப வசீகரமாகவும் அவங்களுடைய அழகு வந்து அளவுக்கு அதிகமா இருக்குன்னு சொன்னா அந்த பெண்களை 2 லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுத்து வாடகைக்கு எடுத்து அவங்கள வந்து ஆண்கள் வந்து வாடகை மனைவியா அவங்களும் அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்களும் இது மாதிரி எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கையை சின்ன பின்னமா ஆக்குறாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. மத்திய பிரதேஷ் மாவட்டத்துல இருக்கக்கூடிய சிவபுரி அப்படின்னு சொல்லக்கூடிய மாவட்டத்துல இந்த கிராமம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சிவபுரின்னு சொல்லக்கூடிய மாவட்டத்துல இருக்கக்கூடிய கிராமங்கள் அனைத்திலும் வந்து பாத்தீங்கன்னா இதை பூர்வீகமா, அதாவது ரொம்ப காலமா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உண்மையா பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப பழமை, சுதந்திரம் அடையறதுக்கு முன்னாடி இருந்தே இந்த விஷயம் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ இந்த நவீன காலகட்டத்துல பெண்கள் வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து முன்னேறி இருக்காங்க, பெண்கள் வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, பெண்கள் எல்லா துறைகளும் வந்து ஆண்களுக்கு நிகரா பெண்களை வந்து நடத்துறாங்க. இந்தியாவில பாத்தீங்கன்னா எல்லா துறைகளும் பெண்களுக்கான சதவிகிதத்தை வந்து அதிகரிச்சிருக்காங்க. பெண்கள் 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 நம் நாட்டின் கண்கள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா அப்படி இருக்கக்கூடிய பெண்களை இப்போ வரைக்கும் அவங்கள வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்துறதுக்காகவே ஆண்கள் வந்து பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு பொருளா வந்து பாத்தீங்கன்னா ஏலத்துல விட்டு அதை ஏலத்துல வாங்கிட்டு போறாங்கன்னா உண்மையாவே இது ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லும் போதே நீங்க நம்புவீங்களான்னு தெரியல, நீங்களே கூகுள கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம். இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா யார் சொன்னாங்க, எப்படி சொன்னாங்க, நீ வாட்டுன்னு வாயில வந்து அச்சு விட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய National Legal Service Authority, so இவங்க வெளியிட்ட அறிக்கையில தான் இந்த விஷயத்தை தெளிவா சொல்லியிருக்காங்க. பெண்களை வந்து ஒரு மாதம் முதல் ஒரு வருடம் வரைக்கும் ஆண்களுக்கு வாடகை மனைவியாக இந்த குறிப்பிட்ட மாவட்டத்தில் உள்ள, அதாவது மத்திய பிரதேச மாநிலத்துல குறிப்பிட்ட அந்த மாவட்டம் சிவபுரின்னு சொன்ன இல்லைங்களா, அந்த சிவபுரின்னு சொல்லக்கூடிய மாவட்டத்துல இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிராமங்கள் இருக்கக்கூடிய பெண்களை தான் வந்து பாத்தீங்கன்னா ஏலத்துல விடுறாங்க. அங்க கல்யாணம் ஆகாத ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெண்களை ஏலத்துல எடுத்து, அதாவது 15,000 ரூபாயில இருந்து 25,000 வரைக்கும், அதிகபட்சம் அழகா உள்ள பெண்களுக்கு 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணி அந்த பெண்களை ஏலத்துல எடுத்துட்டு போறாங்க. ஸோ அவங்க எடுத்துட்டு போயிட்டு அந்த ஆண்கள் மட்டும் இல்லாம அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்களுக்கு உண்டான வன்கொடுமை வந்து பாத்தீங்கன்னா நிகழ்த்துறாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதனாலே பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய நிறைய பெண்கள் வந்து இதை வந்து அந்த ஆய்வறிக்கையில தெளிவா சொல்லியிருக்காங்க. நாங்க வந்து ரொம்ப டார்ச்சர், ரொம்ப வந்து கஷ்டத்தை அனுபவிக்கிறோம், ரொம்ப பிரச்சனை அனுபவிக்கிறோம், எங்களால் சுதந்திரமா இருக்க முடியல. நாங்க வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் தான் எங்க வீட்டுல இருக்க முடியுது. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா எங்களை எங்க வீட்டுல இருக்கிறவங்களே, அதாவது அந்த வீட்டுல இருக்கிறவங்களே அந்த பெண்களை கூட்டு போய் வித்துடுறாங்க அப்படின்னு. அதான் ஓப்பனா சொல்லணும்னா வீட்டுல இருக்கிற பேரண்ட்ஸே கொண்டு போய் வித்துடுறாங்க, இல்ல வீட்டுல இருக்கிற ஹஸ்பண்டே கூட்டு போய் அவருடைய மனைவி வித்துடுறாரு. ஸோ இப்படி நடக்குது. ஒரு வருஷம், ஒரு 2 மாசம், 3 மாசம் தானே போய் இருந்துட்டு வா அப்படின்னு சொல்ற அளவுக்கு பண்றாங்க. இதெல்லாம் பெண்களுடைய மனநிலை மட்டும் இல்லாம அவங்களோட உடல் மட்டும் இல்லாம மன ரீதியா அவங்க ரொம்ப பெரிய பாதிப்புக்குள்ளாகிறாங்கன்றத அங்க இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட பெண்களே வந்து பாத்தீங்கன்னா அந்த அறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. சோ இந்த நடைமுறைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த காலத்துல இருந்தே ஒரு குறிப்பிட்ட பெயரை வந்து வச்சிருக்காங்க, தாதி சித்தா பிரதா அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுதான் அந்த சடங்கா பார்க்கப்படுது. இதை வந்து நம்ம ஊர்ல நம்ம வந்து நெருப்பு மெரிக்கிறது, இது மாதிரி கோவில் திருவிழா, கும்பாபிஷேகம், இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணுவோம் இல்லையா? இது போல அந்த குக்கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா தாதி சித்தா பிரதா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்துறாங்க. இந்த அது வந்து அந்த காலத்துல இருந்து நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நேத்து இல்ல, இப்போ இல்ல. அதாவது இப்போ நம்ம சொன்ன இந்த மேலை நாடுகள்ல இது மாதிரி பழக்கம் வந்துச்சுன்னு சொல்றதுக்கு முன்னாடி இருந்து நம்ம இந்தியாவுல இது மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, யாருக்குமே தெரியல. ஏன் தெரியல, எதுக்கு தெரியல? முக்கியமான பாயிண்ட், இவ்வளவு காலம் நடக்க சொல்றீங்க, யாருக்குமே தெரியல தெரியலன்னு சொல்றீங்களே, எப்படி தெரியாம இருக்கும்? இந்த காலகட்டத்துல போன் இருக்கு, டச் செல் இருக்கு, எவ்வளவு விஷயம் இருக்கு. இந்த அளவுக்கு வளர்ந்திருந்தாலும் இது வரைக்கும் காவல்துறையோ வேற யாருமே அரசியல் ரீதியாவோ யாருமே அவங்க மீது நடவடிக்கையோ எந்த ஒரு பிரச்சனையும் எடுக்கல. எடுக்காததுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் யாருமே ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கூட காவல்துறையில சொன்னது கிடையாதா. அந்த அளவுக்கு அந்த கிராமம் ஒத்துமையா இருக்காங்க. பெண்களை வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. நல்லா இங்கதான் நீங்க பாக்கணும். அவங்க கம்ப்ளைண்ட் தராதுக்கு முக்கியமான காரணம் பாதிக்கப்பட்ட பெண்கள் கம்ப்ளைண்ட் தரணும். அவங்களே வந்து பாத்தீங்கன்னா அடிமையா இருக்கிறதுனால யாருமே கம்ப்ளைண்ட் தரல. இதுதான் விஷயம். மித்த கம்ப்ளைண்ட் தர அப்பா அம்மா வந்து பாத்தீங்கன்னா அவங்களே தான் சேல்ஸ் பண்றாங்க. ஸோ அவங்க எப்படி கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க? கொடுக்க மாட்டாங்க. வாங்கிட்டு போறோம்னா அவங்களே தான், அவங்களும் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க. ஸோ யாருமே கம்ப்ளைண்ட் தர எங்களால எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாதுன்னு காவல்துறை கையை விரிக்குதுன்னு அந்த ஆய்வறிக்கையிலே தெளிவா சொல்லியிருக்காங்க. அதுவும் நம்ம கவர்மெண்ட் தான், நம்ம இந்திய கவர்மெண்டோட ஆய்வறிக்கையில தான் இந்த தெளிவான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இந்திய அரசாங்கத்துக்கு கீழ் பணியாற்றக்கூடிய அந்த கவர்மெண்டோட சிஸ்டம், ஒரு சிஸ்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா இதை தெளிவுபடுத்தியிருக்கு. ஸோ இது எப்படிதான் நடக்குது, என்ன பண்றாங்க, எப்படி பண்றாங்க, ஏது பண்றாங்க, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சரா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய அனைத்து எம்எல்ஏ, எம்பி எல்லாருமே இருக்காங்க. எல்லாருக்குமே இது தெரியும் தெரியாதா அப்படின்ற விஷயம் இல்லை. ஆனா இது இப்ப வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு. இதை யாருமே தடுக்கலன்றது நிஜத்தமான உண்மை. சோ இது மட்டும் இல்லாம இது போல நடக்கிறதுக்கு என்னெல்லாம் காரணம், பெண்களை வந்து ஏன் அவங்க விற்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய முதலாவது பிரச்சனை எனக்கு என்ன, வறுமை. வறுமை நிமித்தமா தன்னுடைய மகளை வித்துறாங்க, வறுமை நிமித்தமா தன்னுடைய மனைவியே விற்கிறாங்க. என்ன ஒண்ணுமே புரியல எனக்கு. அதிக அப்போ எந்த அளவுக்கு வறுமை இருக்கும் பாத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம நாடு இந்தியா வந்து வளர்ந்துகிட்டு இருக்கு, ஏழைகளை வந்து நம்ம ஒழிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா வறுமை நிமித்தமா தன்னுடைய மனைவியை வாடகைக்கு கொடுக்குறாங்க, தன்னுடைய மகளை வாடகைக்கு கொடுக்குறாங்கன்னும் போது யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு நாம பின்தங்கி இருக்கோம், எந்த அளவுக்கு வறுமை வந்து தலைவிரிச்சு ஆடுது அந்த மாநிலத்துல யோசிச்சு பாருங்களேன். ஸோ இதன் காரணமாகவும் இது மட்டும் இல்லாம வரதட்சணை, அப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னா அதுக்கு வரதட்சணை வேற அதிகமா செலவாகும் போல. இது மாதிரி எல்லா விஷயத்தையும் பார்த்தா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பெண்களை வந்து இது மாதிரி கொடுத்துட்றாங்க, ஏலத்துல விட்டுடுறாங்க. இது மட்டும் இல்லாம இதுல ஹைலைட்டான கடைசியான இந்த ஒரு விஷயம் தான் மெயின் விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, எப்படி பத்திரப்பதிவு நாம பண்றோமோ பத்திரம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவோம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போயிட்டு, அது மாதிரி ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போய் பண்ண முடியாது இல்லையா? அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நம்ம என்ன பண்ணுவோம் கேட்டீங்கன்னா, நம்ம ஸ்டாம்ப் பேப்பர் வாங்குவோம். ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கி பத்திரம் எழுதி நாம கையெழுத்து போடுவோம். அது போல இந்த ஒரு வருடம், 2 வருடம், 3 வருடம் அக்ரிமெண்ட் பண்ணி நம்ம பொண்ணையோ மனைவியோ நாம இன்னொருத்தர் கொடுக்கும் போது ஸ்டாம்ப் பேப்பர் 10 ரூபாயில இருந்து 100 ரூபா வரைக்கும் ஸ்டாம்ப் பேப்பரை வாங்கி அதெல்லாம் ஃபில் பண்ணி கையெழுத்து போட்டு தான் கொடுக்குறதா சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம ரெனியூவல் பண்ணிக்கலாமா? ஸோ சப்போஸ் வந்து அவங்க சொன்ன ஒரு வருஷம் முடிஞ்சிடுச்சு, மீண்டும் நான் இன்னும் ஒரு வருஷம் வச்சுக்கிறேன், உங்க மகளை நானே வச்சிருக்கேன், இல்லை உங்க மனைவியை நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா, சினிமாவில பார்த்த சம்பவம் போல சினிமாவில கூட இது மாதிரிலாம் நடந்தில்லை. வெளில வந்து காசே கொடுக்காம எடுத்துட்டு போயிடுவான் ஹீரோ. நம்ம பாதிக்கப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா அவங்கள தடுக்க முடியலனாலும் நம்ம மனைவி அங்கே போயிட்டாங்க, நம்ம குழந்தை அங்கே போயிட்டாங்க வருத்தப்படுவாங்க. ஆனா இங்க அப்படி இல்லை, ரெனியூவல் பண்ணிக்கலாமா? பேரண்ட்ஸோ இல்லை ஹஸ்பண்டோ வந்து பார்த்தீங்கன்னா எங்க மனைவி நீங்க வச்சுக்கலாம், என் குழந்தை நீங்க வச்சுக்கலாம், என் பொண்ணு நீங்க வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ரெனியூவல் பண்ணி கொடுத்தலாம்னு சொல்றாங்க. இவ்வளவு கொடூரமான சம்பவங்கள் வந்து நம்ம இந்தியாவில் நடக்குதா? இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா கட் பண்றாங்களா இல்ல தூக்கிடுவாங்களா எனக்கு தெரியல. ஆனா இந்த சம்பவம் இந்தியாவில நடக்குது, மத்திய பிரதேசம் நடக்குது. நாம சொன்ன அந்த ஊர்ல சுற்றி இருக்கக்கூடிய குக்கிராமங்கள்ல இந்த சம்பவம் இப்போ வரைக்கும் நடக்குது சொல்லிட்டு நான் மட்டும் இல்லைங்க, ஏகப்பட்ட பேர் கண்டிப்பா இந்த விஷயம் தெரிஞ்சிட்டு இருக்கோம். எல்லாருமே வீடியோ பதிவேற்றம் பண்ணிருப்பாங்க. நீங்க இன்னும் மேற்கொண்டு சர்ச் பண்ணி பார்க்கலாம். இது வந்து இந்த வீடியோ ஓடுமா ஓடாதான்னு கூட எனக்கு தெரியல. ஏற்கனவே எங்க வீடியோலாம் அதிகமா ஓட மாட்டுது. ஸோ நாம வந்து சமுதாய நோக்கத்தோட போடுற எந்த விஷயமும் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட அதிகமா போறது இல்லைன்றது ஒரு பெரிய மன வருத்தம். பாக்குற நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இது அதிகமா ஷேர் பண்றதும் இல்லை, ஏதோ அப்படி சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறீங்க. ஆனா உண்மையா பாத்தீங்கன்னா பெண்கள், நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் பாதிக்கப்பட்டா நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்படுவோம்ன்றத நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஸோ அதுக்காக பதிவு நாங்கள் மேக் பண்ணோம். இதை வச்சு நாங்க வந்து பிசினஸ் பண்றதுக்காக கிடையாது. உண்மையா பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம இந்தியா வளர்ந்துருக்கு நம்ம சொல்லும் போது நம்ம இந்தியாவில இது போல நடக்குது, ஏன் வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசாங்கம் தலையிட்டு இதை தடுக்கல, இந்திய அரசாங்கம் இப்ப வரைக்கும் அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கு அப்படின்ற கேள்வியாவும் இருக்கு, மக்களுடைய கேள்வியாவும் இருக்கு. ஆனா இந்த ஆய்வறிக்கை வெளியிட்டதே அரசாங்கம் தான். அரசாங்கத்தால் இயங்கக்கூடிய, அரசாங்கத்தின் கீழ் பணியாற்றக்கூடிய ஒரு நிறுவனம் தான் பாத்தீங்கன்னா இந்த நாம சொன்ன legal service of authority India. இவங்க சொல்ற அறிக்கையில தெளிவா சொல்லியிருக்காங்க. இதை யாருமே தடுக்கல, யாருமே இப்ப வரைக்கும் தடுக்கல, இப்ப வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு, பல காலமாக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது உண்மையா பாத்தீங்கன்னா பேரதிர்ச்சி ஏற்பட்டு சொல்லலாம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம இந்தியாவுடையும் பாத்தீங்கன்னா கல்யாணமாகாத ஆண்களுக்கு பெண்களை வாடகைக்கு விடக்கூடிய அளவுக்கு நம்ம இந்தியாவில வறுமை தலைவிரிச்சாடுது அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்டாப்புலயே இந்த தகவலை பார்த்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.